Hi,
Welcome to great Kirikalan magic show.
Payanavan YouTube channel உங்களுக்கு வரவேற்கிறேன். இப்போ நாங்கள் வந்து அம்பத்தூரில் சென்னையிலேருந்து pazhaverkadu நோக்கி போகிறோம். ஒரு பதினேழு பேர் கேங்காக போகிறோம். வாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடக்குது, ஃபுல் டே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஹலோ, payanavan யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாரும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம pazhaverkadu போக போகிறோம். போகிற வழியில் என்ன பண்ண நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ குதிக்கிறாரே.
உள்ளே போக போகிறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
நாங்கள் pazhaverkadu வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ உள்ளே போய் குளிக்க போகிறோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட்.
இன்னும் மீன்லாம் வறுத்து இன்னும் ஒரு ரெண்டு வண்டி வந்துட்டு இருக்கு. மீன்லாம் fish fry லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு அப்படியே ஒரு ஈவினிங் போல் கிளம்பி போவோம். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஆ இங்க பாருங்க.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
சார் எரிக்க
டேஸ்ட் பண்ணிட்டான்.
எல்லாருமே அவங்க இல்லைன்னா போய் வாங்கிட்டு.
இன்னைக்கு சந்தோஷமான வேலை என்ன தெரியுமா? மீன் க்ளீன் பண்ணி கொண்டு வந்தது தான்.
ஆஹா. ம்.
இல்லைன்னா உட்காந்து ஆண்டிக்கிட்டு "ஏய் வாடா, ஏய் கொஞ்சம் வாடா, ஏய் கொஞ்சம் க்ளீன் பண்ணுடா" கத்திங்க. ஏய் சாப்பாடு கீப்பாடுலாம் பத்திரமா வைங்க, காக்கா கொத்தி போயிடும்.
ஏன்டா நீ மட்டும் தனியாக உட்காந்துக்கிற?
ஹலோ சார், pazhaverkadu பிரியாணி வந்து சாப்பிட்றோம். அடுத்து போய் குளிக்க போகிறோம். கபடி தான் இருக்கு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்கே பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா. கோ.
டேய், அவன் செத்துட்டான்டா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஓ கடல் மம்மி, ஓ சாரி, ஹா, ஓ கடல் மாதா, இந்த அபலையை ஏத்துக்க.
அப்பனே முருகா.
ஏய் இதோ பாரு அல்ல கையே.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ குரலி வித்தையா?
சொல்லு.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க.
சொல்லு.
ஏய் போடா அப்படி.
நான் என்னங்க சொல்றது, நீங்களே தெரிஞ்சிருக்கும்.
நீ சொல்ல அனியா.
அந்த டவரை விட்டோம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
டவர் விட்டீங்களா?
ஆமாப்பா.
ம்.
என்னங்க கூமாப்பட்டி, நம்ம pazhaverkaduக்கு வாங்க. இங்க பாருங்க, ஐலாண்ட பாருங்க. தண்ணி
இங்க பாருங்க, சவுக்கு மரத்தை பாருங்க, அங்க பாருங்க, பீச்சை பாருங்க.
அதோ அங்கதான் ஒருத்தன் புரோட்டா சாப்பிட்டான். இதோ இங்கதான் ஒருத்தன் சாப்பிட்ட புரோட்டா வாந்தி எடுத்தான். போடடே போட.
போலாமா?
போலாமா?
போலாம். பாய்.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
பழம் வந்து அடியே படல, அப்படியே ஃப்ரெஷ்ஷிங்காக இருக்குது. அவனுங்க பிரித்து கீழே போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் மேலே போய் நானே பிரித்து எடுத்துக்கிறேன் எனக்கு தேவையானதை.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
நம்மளாம் சின்ன வயசுல இந்த பட்டாசு இருக்குல்ல, இது வந்து தண்ணியில் பட்டா டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும். இதோ இதான். ஆனால் போடுறதுக்கு தண்ணி தான் இல்லை. சின்ன வயசுல வச்சு திருப்பி வெடிக்கும்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஏன்னா நாங்கள் கடல் அலையில போய் போட்டு காட்டுவோம். கொஞ்சம் கவலை கொடுக்கலாம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரு ஆறு ஏழு வர சொல்லு, முன்னாடியே வர சொல்லு. இந்த மாதிரி வீடியோ வேற எடுத்து போட்டீங்கன்னா
எங்க அட்டின்னு போடுவான். ஆஞ்சி தான் ஃபர்ஸ்ட் காட்டுவோம்.
அதானா போஸ்ட்.
நீ எதனா எடுத்துக்கோ, நான் சாப்பிட்றத சாப்பிடுறேன். அஞ்சு.
ஆ, இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
நன்றி, நன்றி, நன்றி.